இந்த பிளாட் வந்து விற்பனைக்கு வருது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சூர்யா நகருக்கு அப்படியே பேக் சைடு வரும். மேற்கு பார்த்த பிளாட்டு. பிளாட் சைஸ் வந்து 40க்கு 60. ரோடு வந்து 25 அடி ரோடு. கரெக்டாக 5.5 சென்ட் இருக்குது. ஒரு சென்டோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு பேசிக்கலாம். பக்கத்தில் ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம்.